சித்திரமே சித்திரமே சிரிக்க கூடாதா?
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். ஏம்மா, நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறேன்.
ஆமா.
நான் இது வரைக்கும் உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணிருக்கேனா?
இல்லையே.
ஏன் ஏன்? ஏன்னா நீ என்ன தெய்வமா நினைச்சு டெய்லி பணிவிட பண்ற, அதனால நான் உனக்கு துரோகம் பண்ணல. ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ணலாமா?
ஏதோ தெரியாம.
எதுவா இருக்கட்டும், தெரிஞ்சோ தெரியாமலையோ அறிஞ்சோ அறியாமலையோ எனக்கு எப்படி துரோகம் பண்ணலாம்? நான் இங்க என் பின்னாடியே சுத்திக்கிட்டு கழுதிங்க என் கூடவே வந்துகிட்டு எனக்கே துரோகம் பண்றானுங்க. ஆனா எனக்கு இன்னும் தெரியல.
தெரியலையா?
ஆனா இன்னைக்கு அவனை தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு அவனை தெரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னைக்கா?
வண்டிக்கார பையன் கேவலம் அவனே என்ன நம்பலனா இந்த ஊர்ல வேற எவனாவது என்ன நம்புவானா?
நீங்க யாரு சொல்றீங்க?
எல்லாம் என்கிட்ட டிரைவரா இருக்கணும் மண்டக்காரன் அவன் தான். அவன் பொண்ணு விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டாமா. நான் என்ன அவ்வளவு மோசமானவனா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க உட்காருங்க.
நான் படுத்துட்டேன், மறுபடியும் எப்படி உட்கார்றது? யார சொல்ற நீ?
இல்ல, நீங்க கோவமா இருக்கீங்க, கோவப்படாம உட்காருங்கன்னு சொன்னேன்.
மங்களம், வர வர ஆத்திர அவசரத்துக்கு நீ கூட வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரியே இருக்கிற. ஆமா மங்களம், நம்ம வள்ளியூரான் பேத்திக்கு 13 தான் ஆகுது, வயசுக்கு வந்துட்டா. நம்ம டிரைவர் மண்டக்கார பொண்ணுக்கும் 13 தான் ஆகுது, வயசுக்கு வந்துட்டா. உன் பொண்ணுக்கும் 13 ஆயிடுச்சு, இன்னும் வரலையா?
அது உங்ககிட்ட மறப்பேனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஞாபகம் வச்சுக்க, அவ 10 வயசா இருக்கும் போதே 10 காணி நிலமும் 10,000 ரூபாய் பணமும் கொடுத்துருக்கேன், மறந்துடாத.
ஏங்க இத போய் மறப்பேனா? அவ என்ன உங்களுக்கா பிறந்தா? நானே எங்க அப்பனுக்கு பிறக்கல, பக்கத்து வீட்டு அரிச்சந்திரனுக்கு தான் பிறந்தேன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க.
உங்க பாட்டி பிறந்த விஷயம் கூட எனக்கு தெரியும். வேற வேலை இருக்குது.
என்னங்க இதெல்லாம் உங்களுக்கு வேலையா தெரியாதா?
இதை விட முக்கியமான வேலை இருக்குது கண்ணு.
என்னவா?
நம்ம மேலூர் மேகநாதன் பொண்ணுல அவளுக்கு இன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா, சீர் செய்யணும். மொத தாவணி என்றுதான் வந்து பேசட்டுமா? பார்த்து கதவை மூடிக்க, கண்டவனுங்க நுழைவானுங்க.
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். செய்யட செய்யட செய்யடா நீ ஜல்சா, செய்யட செய்யட செய்யடா.
போய் தொலைங்க.
என்னடி இது புக்கு படிச்சுட்டு இருக்கே? அலங்காரம் பண்ணிக்கலையா? அவ எல்லாம் வர நேரமா எடுத்து சீக்கிரம் போய் முகத்தலமிண்டு கிளம்புமா.
ஆமா, நானும் எத்தனையோ தடவை இந்த மாதிரி அலங்கரிச்சுட்டு போய் நின்னுட்டேன். வரவாளா என்ன அங்க இங்க பாத்துட்டு ஈன்னு இழிப்பா. நேக்கு 10 வரும். அப்புறம் மத்ததெல்லாம் பேசலாமோ அப்படின்னு ஒண்ணு எல்லாம் கட் ஆயிடும். வர்றவா வரதட்சணை கேப்பா, கைய பிசைஞ்சுன்னு நிப்பேள். அவளும் அப்புறமா சொல்லி அனுப்புறோம் அப்படின்னுட்டு போயிடுவா. உடனே நீ அதிர்ஷ்ட கட்ட தரித்திரம்னு என்ன திட்டிட்டு மூலையில உட்கார்ந்து அழுதுன்னு இருப்ப. அவ மணி உடனே கோயிலுக்கு போய் அம்மன் வாதாடின்னு இருப்பா. அந்த அம்மனுக்கு காதுல விழாது. கடைசியில என்ன மிச்சம்? நேக்கு அன்னைக்குன்னு பாத்து கிடைக்கிற 10 முழம் மல்லிப்பூவும் மீந்து போற பஜ்ஜியும் சொஜ்ஜியும் சாப்பிடறதுனால அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு செலவும் தான் மிச்சம். போய் வேற வேலை இருந்தா பாருமா. கொஞ்ச நாள் பாத்துட்டு நானே எவனையாவது லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடிடுறேன்.
வாங்க உள்ள வாங்க.
என்ன லட்சுமி கிளம்பலையா? வந்தவங்க ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க. மாப்பிள்ளை வேற ஜம்முன்னு இருக்காரு. அநேகமா இந்த சம்மதம் முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஏய், அம்மா வள வச்சியா? கொன்னுடுவேன். எந்திரி போ.
பொண்ணு என்ன சமைப்பாளா? சொஜ்ஜி பஜ்ஜி பிரமாதம்.
ஆமாப்பா, நீ தட்டுல வச்ச மிச்சத்தை கூட நானே சாப்பிட்டேன். பையன் குழந்தை மாதிரி பாவம். அவ அம்மா 2 மாசத்துக்கு முன்னாடி தான் இறந்துட்டான்.
சரி, இந்த பாருங்க, உங்க கஷ்டத்தை எல்லாம் தரகர் சொன்னார். இன்னைக்கு எதுவுமே வேண்டாம். ஜான மாசம் வேண்டாம், சீசனத்தை வேண்டாம், வரதட்சணை வேண்டாம். கட்டின புடையோட பொண்ணு அனுப்புங்க. கல்யாண செலவு போற நானே பாத்துக்கிறேன். பொண்ணு அம்பாள் மாதிரி இருக்கா, இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணத்தை கோயில் வச்சுட்டா போறோம் இல்லையோ?
போறோம் போறோம், கல்யாணம் நல்லபடியா நடந்தா போறோம். நானும் என்னால முடிஞ்சது செஞ்சுடுறேன்.
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். வர தை மாசம் ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சுடலாம்.
போய் மாப்பிள்ளைய நமஸ்காரம் பண்ணிக்கோமா.
ஐயோ, இவெல்லாம் உனக்கு நமஸ்காரம் பண்ணணும். நீ போய் இவனுக்கு பண்ணிண்டு.
என்ன சொல்றே?
இவனுக்கு தாயாக போறவ அம்மா கிட்ட பையன்ல ஆசீர்வாதம் வாங்கினா ஒண்ணு கவலைப்படாதம்மா. நம்ம கல்யாணம் தன்னைக்கு பையன் கால் வந்து விழுவான், நம்ம ஆசீர்வாதம் பண்ணிடுவோம். போலாமா? போலாமா? வாங்க போலாம்.
ஏய், இந்த வயசுல அதுவும் பொண்டாட்டி செத்த 2 மாசத்துல உனக்கு இன்னொரு கல்யாணம் கேக்குதா?
என்னது சட்டை புடிச்சிட்டு கையாடுறா? கிரிமினல் கிருஷ்ணசாமி எனக்கு ரிலேட்டிவ் ஆகும் தெரிஞ்சுக்கோ. ஜட்ஜி கோபிநாத் எனக்கு கிளாஸ்மேட் ஆகும் புரிஞ்சுக்கோ.
ஏய், எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, இப்ப உனக்கு விழ போற அடிய யாராலும் தடுக்க முடியாது.
பிடிக்கலன்னா விட்டுறேன்டா, அதுக்கு அடிக்க வர.
உனக்கு தான் பொண்ணு பார்க்க வந்தேன்னு ஏன் நான் முன்னாடியே சொல்லல?
சொல்லலையா? நானாச்சும் பொண்ணோட அம்மாவோட சொன்னதே. அப்பாடா.
அம்மா, உன் பையன் மேல நோக்கி இவ்வளவு சீக்கிரம் நம்பிக்கை போயிடுதா?
அவளுக்கு வயசாயிண்டே போறதேடா.
அதுக்காக வயசானவன் கொடுத்து அவளை சீக்கிரமே உன் கூட சேர்த்துக்கலான்னு பாக்குறியா? அவங்களையா? அதுக்கு பேசாம நீ அவளை கொன்னுடு.
அம்மா, இன்னைக்கு ராத்திரி சமைச்சாகணும். பஜ்ஜி சொஜ்ஜிலாம் கொஞ்சம் கூட மீதி வைக்காம அந்த அம்மாஜி தின்னுட்டு போயிடுது.